அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து கோரக்பூர் அதுதான் வந்திருக்குங்க. இப்போ நம்ம Kanyakumari டு அஸ்ஸாம் அந்த ட்ரெயினில் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அதை பற்றி உள்ள ட்ராவல் டிப்ஸ் தான் நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து பூ இது வந்து ஒடிசா ஒரிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் அப்படி ஒவ்வொரு ஒரு நகரங்களாக வந்துகிட்டு இருக்கும்போது இந்த நம்ம வார ட்ரெயின் வந்து திப்ருகார்க் அந்த Kanyakumari ன்னு எழுதியிருக்குல்ல, இந்த ட்ரெயின் தாங்க. இதில் அங்கே ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு, அதை பார்க்குறீங்க. அது குட்ஸு. அது அந்த க்ளீனிங் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாம் போயிட்டுருக்குறாங்க. கிளீனர்ஸ், மேல் கிளீனர்ஸ் தான் போயிட்டுருக்காங்க. அவங்களுடைய சர்வீஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் அங்கே சாப்பாடுக்காக இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு இங்கே வந்திருக்குது. அதுதான் சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வாங்க வாங்க வாங்க. ஆ சரி சரி சரி. ஆ வாங்க. இந்த இந்த ஆளை போங்களா, அந்த ஆளை இந்த ஆள் இந்த ஆளை ஏறிடலாம் நான். சரி சரி, அப்படியே அப்படியே போகலாம். ஆ சரி சரி சரி. இது என்ன ஊருன்னு சொன்னாங்கன்னு?
கரக்பூர்.
கரெக்ட். ஆ இது வந்து ஒரிசாவில் தான் உள்ளது. என்ன ஒரிசா மாவட்டம் தானே?
கரக்பூர் வந்து கரக்பூர் வந்து வெஸ்ட் பெங்கால்.
ஒரிசா மாநிலம் தானே? வெஸ்ட் பெங்காலா?
கரக்பூர் வெஸ்ட் பெங்கால்.
ஆ சரி சரி சரி.
இது வந்து கல்கத்தா பக்கம்.
ஆ சரி சரி சரி. இது வந்து ஒரிசா மாநிலம் இப்போ தாண்டி வெஸ்ட் பெங்காலுக்கு இப்போ உள்ள நுழைஞ்சிட்டு அங்கே தான் அந்த கரக்பூர் இருக்குது. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் வச்சுருந்தேன், நீங்கள் யாருங்க? ஆ சரி சரி, பார்த்து பார்த்து பார்த்து. அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. இனி இனி தொடர்ச்சியை நான் அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.